கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல்களில் பிரதமர் நரேந்திர மோடி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்தில் அழகுமலை பிரிவு அருகே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டும் மோடியின் தமிழ்நாடு வருகைக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இந்திய வேளாண் மக்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தல்களில் பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அவர்கள் முழக்கங்களையும் எழுப்பினர்.
கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி போராட்டம். தமிழக விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் பாதுகாப்பு சங்கத்தின் கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி போராட்டம். பிரதமருக்கு எதிரான, பிரதமருக்கு எதிரான, மோடிக்கு எதிரான, மோடிக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி போராட்டம்.
எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையின்படி விளைபொருட்களுக்கு சாகுபடி செலவுடன் ஐம்பது சதவீதம் கூடுதலாக சேர்த்து குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்ற மோடி அரசு நிறைவேற்றவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டினர். விவசாயிகளின் வருமானத்தை இரண்டு மடங்காக உயர்த்துவோம் என்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதியும் காற்றில் கரைந்துவிட்டதாக விவசாயிகள் கூறியுள்ளனர்.
ஐயா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடி அவர்கள் முதன் முதல்ல பிரதமர் தேர்தலில் போட்டியிட்ட போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் உற்பத்தி செலவோடு ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன், கொள்முதல் செய்வேன், விவசாயிகளுடைய தற்கொலைக்கு முடிவு கட்டுவேன்னு சொன்னார். ஆனா செய்யல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் பிரதமர் வேட்பாளர் போட்டியிடுறார். மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் வருமானத்தை ரெண்டு மடங்கு உயர்த்துவேன்னு சொன்னாரு. பத்து வருஷம் ஆச்சு, சொன்ன ரெண்டதையும் செய்யல. ஆனா என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? பதினாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஒத்த பைசா இல்ல. தன்னுடைய நண்பர் அதானி பல லட்சம் கோடி சம்பாதிப்பதற்காக பாமாயிலுக்கு தானே இறக்குமதி வரியை குறைத்து ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகள் வாழ்வாதாரத்துக்கு மண்ணள்ளி போட்டாரு. தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம் காவிரி, காவிரிக்கு இடையில மேகதாட்டுல அணை கட்டுவதற்கு இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆக இந்த விவசாய விரோத நடவடிக்கைகளை கண்டித்து நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனை முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம், ஊர்வலம் நடக்கும், பேரணி நடக்குவோம். அவரை வீழ்த்தாமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பின்னர் கருப்பு கொடி கருப்பு பலூன்களை ஏந்தியவாறு பல்லடம் நோக்கி ஊர்வலமாக செல்ல முயன்ற விவசாயிகளை காவலர்கள் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதனிடையே விவசாயிகளின் போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதே இடத்தில் பாஜகவினர் போட்டி போராட்டம் நடத்த திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிட்டவாறு கூடிய பாஜகவினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் திருப்பி அனுப்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.